வணக்கம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். சங்கீதம் 41:1 அப்படி வாசிக்கிறோம். எனது மனைவி திருவள்ளூர் போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது வேலை நேரம் போக பள்ளிக்கூடங்களில் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவ செல்வங்களுக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்வார்கள். ஒரு விடுமுறை தினத்தன்று ஆண்டவராகிய இயேசு, நீ புறப்பட்டு அந்த விடுதிக்கு போ என்றார். ஏனோ புரியவில்லை, இன்றைக்கு விடுமுறை ஆயிற்றே, பிள்ளைகள் இருக்க மாட்டார்களே. இல்லை இல்லை, நீ போ. அவர்கள் சிந்தையில் திரும்ப திரும்ப இது ஓடிக்கொண்டிருந்தபடியினால் அந்த விடுதிக்கு போன பொழுது ஒரே ஒரு மாணவி மட்டும் மிகுந்த சோர்வோடு இருந்தாள். பேசி பார்த்ததில் அவள் அன்றைக்கு யாரும் இல்லாத பொழுது தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று இருந்தாள். நல்ல வேளை ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அந்த பிள்ளையை காப்பாற்றினார்கள். இன்றைக்கு அவள் ஒரு ஊழியக்காரியாக இருக்கிறார். இதைதான் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் போல, நீங்களும் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை வையுங்கள். ஒரு காலத்தில் நீங்களும் பாக்கியவான்களாய் மாறுவீர்கள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.